நிறைய பேர் 23ஆம் புலிகேசியில் ஒரு காமெடி ஒன்றை பார்த்துருப்பீங்க. அந்த தலை இந்த உடலுடன் இணையப் போகிறது அப்படின்னு சொல்லி வடிவேல் காமெடி பண்ணிக்கிட்டு இருப்பார். அதே மாதிரியான ஒரு சம்பவத்தை தான் இந்தியா பண்ணியிருக்கு. T90 டேங்கோட தலையை எடுத்து T72ஓட உடம்புல நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதுக்காண்டி இந்த வேலையை நம்ம பண்ணுறோம், இப்போ இதை பண்ணுறதுனால நமக்கு எவ்வளோ பெரிய அட்வான்டேஜ் இருக்குது அப்படின்றது தான். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல்ல ரஷ்ய பீரங்கிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே அதில் ஏகப்பட்ட சர்ச்சைகள் இருக்குது. இந்த சர்ச்சைகள் எல்லாத்தையுமே நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதனால இதுக்குள்ளே நான் டீப்பாக டைப் பண்ண விரும்பலை. சிம்பிளாக ஒரே கான்செப்டில் சொல்லணும் அப்படின்னா, ரஷ்ய பீரங்கிகள் இந்த உக்ரைனில் சரியாக பயன்படுத்தப்படலை. அதுக்கு முக்கியமான காரணம் ரஷ்யன்ஸோட மோபிலைசேஷன் தான். அவங்க ப்ராப்பரான இன்ஃபென்ட்ரி சப்போர்ட்டை அனுப்பவே இல்லை. அதன் காரணமாக தான் இந்த அளவுக்கு அதிகமான ரஷ்ய பீரங்கிகள் கேஷுவாலிட்டிஸ் இருக்குது. இப்போ இதுக்கும் இந்தியன் ஆர்மி பீரங்கிகள் பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஏன்னா இந்தியன் ஆர்மியோட டாக்டரின் வேறு, இங்கே இருக்கக்கூடிய ஜியோகிராஃபியும் வேறு. ஸோ நம்ம ஒருபோதும் ரஷ்ய பீரங்கிகள் மாதிரி ஒரு கான்வாயில் ரோட்டில் போக மாட்டோம். கண்டிப்பாக ஒரு 150 யார்டு கேப் விட்டு ஒவ்வொரு பீரங்கியும் ஃபார்மேஷனில் தான் வரும். அது மட்டும் கிடையாது, நம்மளோட மிலிட்டரி ஸ்ட்ரென்த் ரொம்பவே அதிகம். உலகத்திலே மிகப்பெரிய ஸ்டாண்டிங் ஆர்மி வச்சுருக்கோம். ஸோ நம்ம இந்த டேங்குகளுக்கு இன்ஃபென்ட்ரி சப்போர்ட் தாராளமாக வழங்க முடியும். இப்படி எல்லா கன்சிடரேஷனையும் கொண்டு தான் ரஷ்ய பீரங்கிகளையும் இந்திய பீரங்கிகளையும் நீங்கள் கம்பேர் பண்ண முடியும். விச் இந்த கேஸ் ரஷ்ய பீரங்கிகள் இந்திய பீரங்கிகள் மாதிரி பயன்படுத்தப்படலை. ஸோ நீங்கள் உக்ரைன் வர ஒரு கேஸ் ஸ்டடியை எடுத்து அதை இந்திய பீரங்கிகளோட ஒப்பிட்டு பார்க்க முடியாது. இப்போ மேட்ருக்குள்ளே வரலாம். இந்த T72 அப்படின்னு சொல்லக்கூடியது இந்தியாவில் அதிகமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு பேட்டில் டேங்க்கு. இதுக்கு அடுத்து T90 Bhishma அப்படின்ற பேட்டில் டேங்கையும் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். T72, T90 Bhishma ரெண்டையுமே நம்ம உள்நாட்டில் தான் மேனுஃபேக்சர் பண்ணுறோம் லைசன்ஸ் வாங்கி. T90 பீஷ்மாவில் ஒரு சிறப்பம்சம் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்கக்கூடிய அந்த ஆர்மர் காம்போசிஷன் இருக்குது பாருங்கள். அதாவது மெயினாக அந்த பீரங்கியை தற்காத்து கொள்றதுக்கு அந்த ஆர்மரை டிசைன் பண்ணுவாங்க. அந்த ஆர்மரோட காம்போசிஷன் வந்து எந்த அளவுக்கு பெட்டராக இருக்கோ அந்த அளவுக்கு அதால் ப்ரொஜெக்டைல்ஸோட இம்பேக்டை தாங்க முடியும். ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த காம்போசிட் ஆர்மர் ஒரிஜினல் OEM மேனுஃபேக்சரரை விட பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரஷ்யன்ஸே பல தடவை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இதை பற்றி ஸ்டடி பண்ணுறதுக்கு இந்தியா கிட்டேருந்து பீரங்கிகள் கூட வாங்கினாங்க. ஸோ டெக்னிக்கலி பார்த்தீங்க அப்படின்னா, ஆர்மர் அப்படின்ற அந்த காம்போசிஷனு ரஷ்ய பீரங்கிகளை கம்பேர் பண்ணுறப்ப இந்திய பீரங்கிகளை சுப்பீரியராக இருக்கும் T90 அப்படின்ற இந்த குறிப்பிட்ட வேரியண்ட்டில். இதை தாண்டி ரியாக்டிவ் ஆர்மர் டெக்னாலஜி இருக்குது, அதுக்குன்னே தனியாக ஃபயர் கண்ட்ரோல் சிஸ்டம் இருக்குது. ஸோ இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அடிப்படையிலே பார்த்தீங்க அப்படின்னா T90 Bhishma அப்படின்ற இந்த பிளாட்ஃபார்முக்கும் நமக்குமே சில வேறுபாடுகள் இருக்குது. இப்போ இதை தாண்டி நம்ம T72 டேங்கையும் T90 டேங்கையும் எதுக்கு இணைக்கிறோம் அப்படின்ற மேட்டருக்கு வருவோம். T72 அப்படின்றது ரொம்ப ப்ரூவனான ஒரு பிளாட்ஃபார்மு, ரொம்ப வேர்சடைலான ஒரு டேங்க்கு பாடி, அதோட பெர்ஃபார்மன்ஸு, அதோட மெயின்டெனன்ஸு இது எல்லாமே ரொம்ப சுலபம்னு சொல்கிறாங்க. பட் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான டிஸ்அட்வான்டேஜ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதோட ஆமுனேஷன் ஸ்டோரேஜ் தான். இந்த டேங்கோட ஆமுனேஷனை டரட்டில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ டரட்டை பெனிட்ரேட் பண்ணுற மாதிரி ஆர்மர் பியர்சிங் ரவுண்டு வச்சு சுட்டிங்க அப்படின்னா டேங்கோட டரட் வானத்தில் எகிரும். இதை வந்து இந்த உக்ரைன் வாரில் நீங்கள் கண்டிப்பாக பல வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. டரட் நூற்றுக்கணக்கான மீட்ரு பறக்கும். பட் ஹவவர் இந்த டரட் வானத்தில் பறக்கிற இந்த போட்டியில் ஜெயிச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனோட லெப்பர்டு பீரங்கி தான். இது ஒரு பக்கம் இருந்தாலும் T-72ல் பை டிசைனே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃபால்ட் இருக்குது. இதே இது நீங்கள் வெஸ்டர்ன் டேங்க்ஸை கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆர்னமெண்ட்ஸை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு தனியாக ஒரு ப்ரொடெக்ஷன் கேசிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த குண்டு வந்து டேங்கை தொலைச்சி அந்த ஆமுனிஷன் ஸ்டோரேஜை அடித்தாலும் ஆமுனிஷன் ஸ்டோரேஜ் வெடிக்கிறப்ப பிளாஸ்ட் வந்து வேறு பக்கமாக திசை திருப்பி விடும். ஸோ உள்ளே இருக்கிற க்ரூ மெம்பர்ஸ் வந்து இதனால் பாதிக்கப்பட்டு டரட்டே மேலே எகிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்து வெஸ்டர்ன் டேங்க்ஸில் கம்மியாக தான் நடக்கும். பட் நடக்காதுன்னு ரூல் அவுட் பண்ணக்கூடாது. ஏன்னா லெப்பர்டு பறந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ நான் என்ன சொல்கிறேன், நடக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி அப்படின்னு தான் சொல்கிறேன். பட் T-72ல் இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். இப்போ இதை மெயினாக நம்ம சால்வ் பண்ணணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் T-72ல் சில லிமிடேஷன்ஸ் இருக்குது. T-90யை கம்பேர் பண்ணுறப்ப நீங்கள் ராக்கெட்ஸை ஃபயர் பண்ண முடியாது டரட்டு வழியாக, அதாவது ஆன்டி டேங்க் மிசைல்ஸ் இதை ஃபயர் பண்ண முடியாது. அப்புறம் நீங்கள் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்னை வந்து வெளியே வந்து தான் ஆப்ரேட் பண்ணணும், டேங்க்குள்ளே இருந்துகிட்டே பாதுகாப்பாக ஆப்ரேட் பண்ண முடியாது. ஸோ இப்படி பல லிமிடேஷன்ஸ் இருந்துச்சு. ஸோ இது எல்லாத்தையும் மெயினாக நம்ம டிஸ்கஸ் பண்ணி என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஓகே, T-72ஓட பாடி வந்து சூப்பராக இருக்குது. அண்ட் T-72 ஏகப்பட்டது நம்மக்கிட்ட மேனுஃபேக்சர் பண்ணி உள்நாட்டில் இருக்குது. இதை வந்து சமீபத்தில் இந்தியன் ஆர்மி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதாவது டிசம்பர் மாதம் 2023 எல்லா T-72வையும் நம்ம மாடர்னைஸ் பண்ணுவோம். என்ஜினில் இருக்கிற கேஸ்கெட்டாக இருக்கட்டும், பிஸ்டனாக இருக்கட்டும், போராக இருக்கட்டும், எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸாக இருக்கட்டும், அதில் இருக்கிற ஒவ்வொரு ஸ்விட்சில் இருந்து எல்லாமே பழசாக இருந்துச்சு அப்படின்னா அது எல்லாத்தையும் டோட்டலாக புதுசாக மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு மேஜரான ஓவர்ஹோல் ஒன்று பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப எக்ஸிஸ்டிங் T-72 டேங்கை வேஸ்ட்டாக ஆக்குறதுக்கு நமக்கு விருப்பம் இல்லை. ஸோ அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், T-72லேருந்து அந்த பிளாட்ஃபார்ம் எடுக்கிறோம், அதாவது அதோட ஹல் எடுக்கிறோம். ஆனால் நமக்கு டரட்டில் தான் பிரச்சனை இருக்குது. ஸோ டரட்டை மட்டும் கலட்டி தூக்கி போட்டுட்டு T-90யோட டரட் தூக்கி இதில் போடுறோம். இப்போ T-90யோட டரட் வந்து அதோட காம்போசிஷன் வந்து இந்தியாவில் உள்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணுறோம். அது வந்து ரஷ்யாக்கிட்டே கிடையாது. இது ரஷ்யன்ஸை கம்பேர் பண்ணுறப்ப சுப்பீரியராக இருக்கிற காரணத்தினாலையும் இதில் வந்து நம்ம பீஷ்மா டேங்க்கில் இருக்கக்கூடிய ஆக்டிவ் ப்ரொடெக்ஷன் சிஸ்டமையோ இல்லை வந்து அதோட எக்ஸ்ப்ளோசிவ் ரியாக்டிவ் ஆர்மரையோ நம்ம போட போகிறதில்ல. அதுக்கு பதிலாக அர்ஜுன் டேங்குக்கு நம்ம எக்ஸ்ப்ளோசிவ் ரியாக்டிவ் ஆர்மர் டெவலப் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அதை தான் தூக்கி இதில் போடுறோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த ப்ரொடெக்ஷன் வந்து பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு T-72ஓட பழைய டேங்கை கம்பேர் பண்ணுறப்ப. அது மட்டும் இல்லாமல் T-90யோட டரட்டை பயன்படுத்துறதுனால இப்போது இந்த T-72வால் மிசைல்ஸையும் ஃபயர் பண்ண முடியும். அந்த ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன் இருக்குது பார்த்தீங்களா, அதை உள்ளே இருந்தே ஆப்ரேட் பண்ண முடியும். இப்படி அடிஷ்னலான கேப்பபிலிட்டிஸ் இந்த T-72க்கு கிடைக்குது. ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது இந்த T-72வும் T-90யும் நமக்கு லடாக் ஸ்டாண்ட் ஆஃபில் எந்த அளவுக்கு உதவி செய்ய போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம்.
T-90, T-72 இந்த ரெண்டு டேங்குமே அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா லோ டெம்பரேச்சரில் ஈஸியாக ஆப்ரேட் பண்ணுற மாதிரி தான் ரஷ்யன்ஸ் டிசைன் பண்ணியிருக்காங்க. இதோட ஆப்ரேஷனல் டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா -45 மேக்ஸிமம். இவ்வளோ கம்மியான டெம்பரேச்சரில் இதால் ஆப்ரேட் பண்ண முடியும். அதுக்கேற்ற மாதிரி லூப்ரிகன்ஸு அண்ட் டீசல் ஃபியூயலை ஹீட் பண்ணக்கூடிய அந்த சிஸ்டம்ஸ்னு சொல்லி ஏகப்பட்டதை இன்கார்பரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த டேங்கை லடாக்கில் ஆப்ரேட் பண்ணோம் அப்படின்னா இந்த டேங்க் ரூம் மெம்பர்ஸ் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், ஒவ்வொரு நைட்டும் 2 தடவை அந்த டேங்க் என்ஜினை ஆன் பண்ணி ரெவ் பண்ணி ஆன் பண்ணி ரெவ் பண்ணணும். அப்படி ரெவ் பண்ணால் தான் அந்த ஹீட்டிங் சிஸ்டம் வந்து ப்ராப்பராக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும். அண்ட் அப்படி ரெவ் பண்ணால் தான் அந்த என்ஜின் ஹீட் வந்து கொஞ்சமாச்சும் அதில் இருக்கக்கூடிய ஆயிலாக இருக்கட்டும், டீசல் ஃபியூயலாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே கூல் பண்ண விடாமல் வாமான டெம்பரேச்சரில் வச்சுருக்கும். ஏன்னா உங்களுக்கு கோல்ட் ஆச்சு அப்படின்னா அந்த லிக்விடோட விஸ்காசிட்டி வந்து அதிகரிக்கும். விஸ்காசிட்டி அதிகமாச்சுன்னா என்ஜின் வந்து ஸ்டார்ட் ஆகாது, ஓடாது. இப்படி இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி அங்கே ஆப்ரேட் ஆகிற மாதிரி தான் ரஷ்யன் இன்ஜினியர்ஸ் அதை டிசைன் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நம்ம இந்த டேங்கிகளை அங்கே லடாக்கில் கொண்டு போய் வைக்கிறோம். இப்போது இம்ப்ரூவ்டு வெர்ஷனான T-72ல் நம்ம T-90 டரட்டை மாற்றுறதுனால ஏதாச்சும் பிரச்சனை வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டே பிரச்சனை தான். ஒன்று, இந்த டேங்கோட வெயிட்டு 2 டன்னுக்கு அதிகமாகுது. ஏன்னா T-90 டரட்டு இதில் எக்யூப்மெண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்கும், ஆர்மரும் வந்து அதிகமாக இருக்கும். 2 டன் அதிகமாகிறதுனால நம்ம அதே என்ஜின், அதாவது இதுக்கு முன்னாடி T-72ல் யூஸ் பண்ணப்பட்ட அதே என்ஜினை பயன்படுத்துகிறோம் அப்படின்னா I think 730 horse power இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஹார்ஸ் பவரை கொண்ட என்ஜினால் இந்த பீரங்கியை வழக்கமாக கொண்டு போகிற வேகத்தை விட ஒரு 5 கிலோமீட்டரோ இல்லை ஒரு 3 கிலோமீட்டரோ கம்மியான வேகத்தில் தான் கொண்டு போக வைக்க முடியும். ஏன்னா அதிகமாக வெயிட் இப்போ இதில் ஏறி இருக்குது, லோடு ஏறி இருக்கு இல்லையா. இப்போது இதை மேனேஜ் பண்ணுறதுக்கு T-90 பீஷ்மாவில் இருக்கக்கூடிய அந்த 1000 ஹார்ஸ் பவர் என்ஜினை போட்டாங்க அப்படின்னா ஓவர் கம் பண்ணலாம். அதை விட இதை அவுட் பர்ஃபார்ம் பண்ணும். ஏன்னா இதோட வெயிட் 2 டன் ஏறினாலும் பீஷ்மா கம்பேர் பண்ணுறப்ப இன்னும் அது வெயிட் கம்மியாக தான் இருக்குது. ஸோ அதோட என்ஜினை போட்டாங்க அப்படின்னா இதோட பவர் டு வெயிட் ரேஷியோ அதிகமாகும், இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். பட் அதை இன்னும் நம்ம பண்ணி முடிக்கலை. இப்போதைக்கு ஏற்கனவே எக்ஸிஸ்டிங் T-72 என்ஜினை தான் இது பயன்படுத்துது. இப்போ லடாக் மேட்டருக்கு வருவோம். லடாக்கை பொறுத்த வரைக்கும் ஹை ஆல்டிடியூட் ரீஜியனில் நம்ம என்ன தான் மலைகள் சூழ்ந்த பகுதி அப்படி இப்படின்னு நம்ம கற்பனை பண்ணி வச்சுருந்தாலும் மோஸ்ட்லி நமக்கும் சீனாவுக்கும் நடந்த இந்த ஸ்டாண்ட் ஆஃபில் இருக்கக்கூடியது வந்து பிளெயின்ஸ் தான். நிறையவே பிளெயின்ஸ் இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா லடாக்கை கோல்ட் டெசர்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பாலைவனம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும், ஆனால் கோல்டான பாலைவனம். இப்போது இந்த பகுதிகள் வந்து ஐடியல் ஃபார் டேங்க் பேட்டில். அதாவது பீரங்கியை கொண்டு நீங்கள் சண்டை போடுறீங்கன்னா உங்களுக்கு அது சொர்க்கம், அப்படிப்பட்ட ஒரு இடம். ரஷ்யா யுக்ரைன் போர் எடுத்துக்கோங்க, அங்கே வந்து மரம் இருக்கும், செடி கொடி இருக்கும், எலிவேஷன்ஸ் இருக்கும். இந்த எலிவேஷன்ஸில் வந்து மறைஞ்சிருக்க முடியும் சோல்ஜர்ஸால், அர்பன் வார்ஃபேர் இருக்கும், இப்படி ஏகப்பட்டது இருக்குது. இது எல்லாத்துலேயுமே ஆன்டி டேங்க் வெப்பன்ஸை ஒளிச்சு வச்சு பயன்படுத்த முடியும். ஆனால் லடாக் மாதிரி இடத்துல எம்டியாக இருக்கும். நீங்கள் மலையுமே பார்த்தீங்கன்னா மரம் செடி கொடின்னு எதுவுமே இருக்காது. அங்கே யாராவது ஒரு சோல்ஜர் 10 கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் நீங்கள் இங்கேருந்து பார்க்க முடியும். ஏன்னா லிட்டரலி அந்த ஒரு ஆள் மட்டும்தான் அங்கே நின்றுட்டு இருப்பான். ஸோ இப்படி எம்டி ஸ்பேஸில் நீங்கள் டேங்க்ஸை கொண்டு போயிட்டீங்க, ப்ராப்பரான இன்ஃபென்ட்ரி சப்போர்ட்டை கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போதைக்கு எக்ஸிஸ்டிங்கில் இருக்கிற எந்த ஒரு சிஸ்டம்ஸாலையும் இந்த டேங்க்ஸை வந்து காலி பண்ண முடியாது, உக்ரைனில் நடந்த மாதிரி. இப்போ இந்த 3 டேங்கோட லைனப்பையும் நம்ம அந்த குறிப்பிட்ட ஹை ஆல்டிடியூடில் கொண்டு போய் நிறுத்திட்டோம்னாலே போதும், சீனர்களை ஓட விட்டுறலாம் லிட்டரலி. 1960களில் நமக்கு நடந்த போரை பற்றி தெரியும். அந்த போரில் நம்ம தோற்று போயிட்டோம். ஆனால் அந்த தோல்வியில் இருந்து நம்ம உருவாக்குன ஒரு முக்கியமான பிரிகேடு தான் மவுண்டன் வார்ஃபேர் பிரிகேடு. இது வந்து உலகத்தோட பெஞ்ச் மார்க் பண்ணப்பட்ட ஒரு ஆர்மி கோரு. யூஎஸ் ஆர்மி கார்கில் யுத்தத்தில் நம்ம போட்ட சண்டையை தான் இப்போ வரைக்கும் பெஞ்ச் மார்க்காக வச்சு அதுலேருந்து பாடங்கள் சொல்லி தந்துக்கிட்டு இருக்காங்க அவங்களோட மவுண்டன் வார்ஃபேர் கோருக்கு. ஸோ அந்த அளவுக்கு மவுண்டன் வார்ஃபேரில் நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நம்மளோட பீரங்கிகளாக இருக்கட்டும், ஆர்ட்லரியாக இருக்கட்டும், விமானங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே மேனுஃபேக்சரர் ரெக்கமெண்டேஷனை விட அதிகமாக பயன்படுத்தி காமிச்சிருக்கோம். உதாரணத்துக்கு கார்கில்ல போஃபர்ஸ் பீரங்கிகள், இந்த பீரங்கியோட ரேஞ்ச் வந்து இவ்வளோ தான் அப்படின்னு சொன்னாங்க. இதை இந்த இடத்துல நீங்கள் ஆப்ரேட் பண்ண முடியாதுன்னு சொன்னாங்க அமெரிக்கன்ஸ். ஆனால் அந்த இடத்துல நம்ம அந்த பீரங்கிகளை ஆப்ரேட் பண்ணி காமிச்சோம். அது அவங்களுக்கே பெரிய ஆச்சரியமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, நம்மளோட C-130 Hercules அப்படின்னு சொல்லக்கூடிய விமானம், இது அமெரிக்க தயாரிப்பு விமானம். இது லேண்ட் ஆகி டேக் ஆஃப் ஆகணும் அப்படின்னா அதுக்கு மினிமம் ரெக்குயர்மெண்ட் ஒன்று இருக்குது. ரன்வே வந்து இவ்வளோ லென்த்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் சமீபத்தில் நடந்த அந்த டனல் கொலாப்ஸை பற்றி நம்மளாம் நிறைய பேருக்கு தெரியும். அந்த கொலாப்ஸ்லேருந்து அந்த டனல் ஒர்க்கர்ஸை ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு தேவைப்படக்கூடிய ட்ரில்லிங் எக்யூப்மெண்ட்ஸை இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் தான் ஏர்லிஃப்ட் பண்ணுச்சு. ஸோ இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் C-130 ஹெர்குலிஸில் இந்த ட்ரில்லிங் எக்யூப்மெண்ட்டை எடுத்துகிட்டு அந்த ஊரில் இருந்த C-130 இங்கே லேண்டே ஆக முடியாதுடா, டெக்னிக்கலி இந்த இடத்துல லேண்ட் பண்ணி டேக் ஆஃப் ஆகிறது வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்ன ஒரு இடத்துல ஃபுல்லோடோட C-130 ஹெர்குலிஸில் லேண்ட் பண்ணி ட்ரில்லிங் எக்யூப்மெண்ட்டை கொடுத்துட்டு அங்கேருந்து டேக் ஆஃப் ஆனோம். ஸோ எல்லா எக்யூப்மெண்ட்டையும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா Indian army, throughout the Indian army எல்லாத்தையுமே பயன்படுத்தியிருக்கோம் நம்ம. நம்மளோட போர் விமானங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட மிராஜு, சுக்காயி, ஜாகுவாரு, MiG-21 சொல்லி எல்லா விமானங்களையுமே பயன்படுத்தியிருக்கோம் ஒரு போர்க்களத்தில். எக்ஸசைஸுன்றது வேறு, போர்க்களத்தில் பயன்படுத்துறதுன்றது வேறு. அது மட்டும் இல்லை, இந்த சவுத் ஏஷியன் காண்டினென்ட்லேயே ஏர்க்ராஃப்ட் கேரியரை ஒரு ஆக்டிவ் வார் ஜோனில் பயன்படுத்தினதும் நம்ம தான். இப்படி நேவலாக இருக்கட்டும், ஏர்க்ராஃப்டாக இருக்கட்டும், டேங்க்ஸாக இருக்கட்டும், டேங்க் பேட்டில்லலாம் நம்மளை ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது இந்த 60ஸ்க்கு அப்புறமா நடந்த போரில். அந்த அளவுக்கு நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளஸ் இந்த அளவுக்கு ஒரு ஹெவி எக்யூப்மெண்ட்டை நம்ம லடாக் மாதிரியான பகுதியில் கொண்டு போய் நிறுத்திட்டோம்னாலே போதும், சீனர்களால் அந்த இடத்துல அவங்களோட வாழை ஆட்டவே முடியாது. ஆட்டினா ஒட்டை நறுக்கிடுவோம். அது மட்டும் இல்லை, இந்த டேங்குகளை கொண்டு போய் நிறுத்துறதுலையும் நம்ம ஒரு சம்பவம் பண்ணியிருக்கோம். இந்தியா சீனா ஸ்டாண்ட் ஆஃபை பற்றி நம்ம எல்லாம் நிறைய பேருக்கு தெரியும். இந்த ஸ்டாண்ட் ஆஃபில் 100 டேங்கிகளை கொண்டு போய் அங்கே நிறுத்தியிருக்கோம். T-72, T-90 tanks. நீங்கள் இதை 1960s நடந்த அந்த போரோட கம்பேர் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா அந்த போரில் நம்மளால் 5 டேங்கை தான் நிறுத்த முடிஞ்சுச்சு இந்த லடாக்கை பாதுகாக்கிறதுக்கு. அவங்க படையெடுத்து வந்ததுக்கு அப்புறமா 5 டேங்கை நிறுத்தியிருக்கோம். ஆனால் இப்போ ஸ்டாண்ட் ஆஃப்லேயே நம்ம 100 டேங்கை கொண்டு போய் நிறுத்தியிருக்கோம். 100 டேங்க்குமே சீன டேங்க்ஸை கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்டு.
நீங்கள் சீனா ஆயுதங்களை பற்றி பேசுகிறப்ப அதோட போர்க்கப்பல்களை கம்பேர் பண்ணுவீங்க, ஃபைட்டர் ஜெட்ஸை கம்பேர் பண்ணுவீங்க. ஆனால் யாருமே அதோட மெயின் பேட்டில் டேங்கை கம்பேர் பண்ண மாட்டாங்க. ஏன் தெரியுமா? அது இருக்கிறதுலே மட்டமான ஒரு டேங்க்கு. நீங்கள் பாகிஸ்தான் கிட்ட இருக்கிற T-80 டேங்க்ஸோட கூட அதை கம்பேர் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஒரு மட்டமான டேங்கை தான் அவங்க உள்நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணி வச்சுருக்காங்க. இதை டேங்க் பேட்டிலெல்லாம் பயன்படுத்தியிருப்பாங்க. ஒரு ஃபேமஸான மீமே இருக்குது, நீங்கள் அதை கூட போய் பார்க்கலாம். ஸோ மவுண்டன் வார்ஃபேராக இருக்கட்டும், அதில் இருக்க எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும், எக்யூப்மெண்ட் நாலேஜாக இருக்கட்டும், இது எல்லாமே இப்போ இந்தியன் சைடு தான் இருக்குது. கூடவே சேர்த்து இந்த T-72, T-90 and இப்போ புதுசாக வந்திருக்கிற அதர்வா டேங்க் எல்லாத்தையுமே நம்ம உருவாக்கி இந்த லடாக்கில் கரெக்டாக கொண்டு போய் ப்ளேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்மளை அந்த இடத்துல யாராலையும் தோக்கடிக்க முடியாது. ஸோ இதுதான் இந்த விஷயமே. ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.